கண்ணியமிக்கவர்களே, அன்பிற்கினியவர்களே, பெரியோர்களே, பக்கத்து வீட்டுக்காரர்களோடு நான் அன்பாக இருக்க வேண்டும். ஹசரத் உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தங்களுடைய வீட்டில் சமைக்கக்கூடிய உணவை அருகிலே இருக்கக்கூடிய பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு கொடுத்து அவர்கள் பசியாறுவதை பார்த்து மகிழக்கூடியவர்களாக ஹசரத் உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் திகழ்ந்தார்கள் என்பது வரலாறு. இப்படி பல பல வரலாற்று நிகழ்வுகளை நான் பார் நாம் பார்க்கின்ற பொழுது பக்கத்து வீட்டுக்காரர்கள்தான் நமக்கு உண்மையிலேயே அவர்கள் சொந்தக்காரர்கள், நமது நமது தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவர்கள். நமக்கு ஏதாவது ஒரு சிரமம், ஒரு தீங்கு, ஒரு இடைஞ்சல், ஒரு கஷ்டம் ஏற்படுமே ஆனால் அதற்கு உடனடியாக நமக்கு பதிலளிக்கக்கூடியவர்கள் நமது பக்கத்து வீட்டுக்காரர்கள்தான். வீட்டாரின் மீது அன்பாக பண்பாக நாம் நடந்து கொண்டோம் என்றால் நமது ஊர், நமது பக்கத்தில் இருப்பவர்கள், நமது நாடு, ஏன் உலகமே எல்லோரும் ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைப்பதற்குரிய முன் உதாரணம், முதல் காரணம் அண்டை வீட்டாரோடு நாம் நாம் நடந்து கொள்ளக்கூடிய முறையில்தான் நிச்சயமாக அமைந்திருக்கிறது.